ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி 12ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் சில முக்கிய கிரக மாற்றங்களானது இடமாறுகிறது. ஸோ இந்த ஒரு கிரக மாற்றங்களின் மூலமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா? கடந்த சில காலங்களாகவே மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய உடல் ரீதியாக பிரச்சனைகளும் அதேபோல் பண பிரச்சனைகளும் இருந்த நிலைகளானது இப்பொழுது மாறக்கூடுமா? இது போன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மகர ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மகர ராசி என்பர்களே, நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பினை நம்பக்கூடியவர்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு பண தேவைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. ராசிநாதன் சனியினுடைய சஞ்சாரத்தினால இடமாற்றங்களானது ஏற்படலாம். ஆடை அணிகலன் வாங்குவதன் மூலமாக செலவுகளானது உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவானது இருக்கும். வாகன யோகங்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. எதில் கையெழுத்து போடுவதாக இருந்தாலுமே கவனங்களானது தேவை. எழுத்து வகையில் எதிலுமே சிக்காமல் கவனமாக இருப்பது நல்லது. தனஸ்தானத்தை ராசிநாதன் வந்து பார்த்திங்கன்னா அலங்கரிக்கின்றார். கூட்டுத்தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சலானது உங்களுக்கு உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகளானது ஏற்படலாங்க. எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. பயனற்ற பயணங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். பணி நிமித்தமாக வெளியூரில் தங்க வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமையானது ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனத்தை செலுத்துவது நல்லது. வாக்குவாதத்தையும் தவிர்ப்பது நல்லது. உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வதற்கு முன் ஆலோசனை செய்து கொள்வதும் நல்லதுங்க. பெண்களுக்கு பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம். தோழிகளுடன் சுமூகமாக பேசி பழகுவதும் நல்லது. கலைத்துறையினருக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாகவே காரியங்களை செய்து நீங்கள் முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது தேவை. பணவரவானது உங்களுக்கு திருப்திகரமாகவே வந்து இருக்கும். புதிய நண்பர்களும் கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாகவே முன்னேற்றங்களுக்கான உதவிகளும் கிடைக்குங்க. அரசியல் துறையினருக்கு எதிலுமே கூடுதல் கவனத்தை செலுத்துவதும் நல்லது. காரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமைகளானது இப்பொழுது அதிகப்படுங்க. தடைபட்டு வந்த காரியங்கள் இப்பொழுது சாதகமாகவே நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்குங்க. ஆன்மீகத்தில் நாட்டங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வேகங்களானது காணப்படும். சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவதும் நல்லது. அதே போல் உங்களுக்கு இந்த நேரங்களில் எதிலுமே எச்சரிக்கையாக வந்து செயல்படுவது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. காரிய தடை தாமதங்களும் உங்களுக்கு உண்டாகலாம். மனோதைரியங்களானது ஏற்படும்.
இந்த காலகட்டத்தில் குடும்ப நிலைகளில் இருந்து வந்த தேக்க நிலைகளானது மாறி உற்சாகங்களானது பிறக்கும். எதிர்பார்த்தபடி பணம் மட்டும் கைக்கு வந்து செல்லுங்க. ஆனாலுமே சேமிப்பதற்கு முயற்சிகள் செய்தால் மட்டுமே பலன்களானது கிடைக்கும். தொழில் ஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் குரு பார்ப்பதனால எதிர்ப்புகளையும் தடைகளையும் தாண்டி செல்வீர்கள். பேசப்பட்டு கொண்டிருந்த சுபகாரியங்களில் சிக்கல்களானது விலகும். பிள்ளைகள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் கொடுப்பர். பிள்ளைகளுக்காக புதிய கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளானது வரலாம். அரசல் புரசலாக தங்களை கேலி பேசியவர்கள் கூட தங்களது தவறான போக்கை மாற்றிக்கொள்வர். உங்களது நேர்மையான முன்னேற்றம் எந்த தடங்கல்கள் வந்தாலும் சாதிப்பீர்கள். உங்களது தெய்வ பலம் அத்தனையுமே எதிர்பார்ப்புகளையும் சமாளிப்பீர்கள். அதேபோல் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிந்து ஓரளவுக்கு நன்மைகளானது நடக்குங்க. நிலம் மனை சம்பந்தமான தொந்தரவுகளானது நீங்கும். பெண்களுக்கு பண தேவைகளானது இப்பொழுது பூர்த்தியாகுங்க. கலைத்துறையினருக்கு விருதுகளானது இப்பொழுது கிடைக்கும். புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு அனுகூலங்களானது ஏற்படுங்க. மாணவர்களுக்கு தேர்வில் நல்ல ஒரு தேர்ச்சியானது கிடைக்கும். அதே சமயம் பிள்ளைகளினுடைய கருத்தை அறிந்து அதற்கேற்றாற்போல் வந்து செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. மூத்த சகோதரர்களினுடைய உடல் நலத்தில் கவனங்களானது தேவை. மனக்குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். நேரங்களில் கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா பொறுப்புகளானது சேரும். கல்வியில் நாட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. கவனமாக படிப்பது நல்லது. எதிலும் எச்சரிக்கையானது உங்களுக்கு தேவை. காரிய தடை தாமதங்களானது வரலாம். எதிலும் சாதகமான பலன்களும் கிடைக்குங்க. குடும்ப பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். ஒரு முறைக்கு பல முறை எதையுமே ஆராய்ந்து பார்த்து செயல்படுவது நல்லது. பணவரவானது உங்களுக்கு ஏற்படுங்க. ஆனாலுமே வீண் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். சொத்துக்கள் வாங்குவது விற்பது ஆகியவற்றில் கவனங்களானது தேவை. பயணங்களின் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் எச்சரிக்கையானது தேவை. அனைத்து காரியங்களிலுமே வெற்றியானது உண்டாகுங்க. பணவரவானது மகிழ்ச்சி தருவதாகவே வந்து இருக்கும். சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டங்களும் அதிகரிக்குங்க. புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படும். பெண்கள் மூலமாகவே பொருள் சேர்க்கையானது உண்டாகும். உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் கூடுமானவரை அளவோடு பேசவும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது மறைந்து அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தாய் வழி உறவினர்களுடைய வருகை சில சங்கடங்களை வந்து பார்த்திங்கன்னா தரும் என்றாலுமே பாதிப்புகளானது இருக்காது. அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளும் கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களானது ஏற்படக்கூடுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் மறைமுக தொல்லைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது கிடைக்குங்க. ஆனாலுமே பணிச்சுமைகள் அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் விற்பனைகள் அதிகரிப்பதுடன் லாபங்களும் படிப்படியாகவே வந்து உயருங்க.
ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தங்கள் செய்து கொள்ள வேண்டாம். பணியாளர்கள் நல்லபடியாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒத்துழைப்பார்கள். மேலுமே இந்த காலகட்டத்தில் பல வகையிலும் எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் மாறும். உடல் ஆரோக்கியங்களானது வலுப்பெறும். வாகனங்களில் செல்லும் போது கவனங்களானது தேவை. அரசாங்க காரியங்களில் இருந்த தடைகளானது இப்பொழுது நீங்குங்க. புத்தி சாதுரியங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் உயர்வுகளானது உண்டாகும். பணியாளர்கள் மூலமாகவே காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவானது வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாகவே பணிகளை செய்து முடிப்பார்கள். செயல்திறன்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டு பெறுவீர். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லியபடி வந்து பார்த்திங்கன்னா இருப்பார்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களானது சேரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளினுடைய எதிர்காலங்கள் குறித்து தேவையான பணிகளையும் வந்து பார்த்திங்கன்னா கவனிப்பீர்கள். பெண்களுக்கு புத்தி சாதுரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பயணங்களின் போது கவனங்களானது தேவை. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு திடீர் கோபங்களானது உண்டாகலாம். நிதானமாக இருப்பதும் நல்லது. புத்தி சாதுரியத்தினால எதையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சமாளிப்பீர். எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனையானது உங்களுக்கு தோன்றும். எந்த ஒரு காரியத்தையுமே செய்யும் முன் ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பீர்கள். அரசியல் துறையினருக்கு சாமர்த்தியமான உங்களது செயல்களை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்களினுடைய நட்பானது கிடைக்குங்க. அதனால் கௌரவங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை கொடுக்கும். புதிய நபர்களினுடைய அறிமுகங்களானது உண்டாகுங்க. அதனால் நன்மையும் வந்து ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகளானது நீங்கும். திறமைகளும் உங்களுக்கு வெளிப்படும். ஆசிரியர்களுடன் நல்லுறவானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. பெற்றோரும் உங்களுக்கு ஆதரவாகவே வந்து இருப்பார்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசியில் உள்ள உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பார்கள். நிலுவையில் உள்ள தொகையானது இப்பொழுது வந்து சேருங்க. சிலருக்கு வேலை மாற்றங்களானது உண்டாகும். கணவன் மனைவியினுடைய உறவுகளானது மகிழ்ச்சிகரமாகவே வந்து இருக்கும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தெய்வ நம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் மூலமாகவே உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறையும் காட்டுவீர்கள். பெண்கள் திறமையாகவே வந்து பார்த்திங்கன்னா சமாளித்து எந்த ஒரு பிரச்சனையிலும் சாதகமான ஒரு முடிவை பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த காரியங்களில் எதிர்பாராத திருப்பங்களானது ஏற்படும். மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயமானது நீங்குங்க. கல்வியில் முன்னேற்றங்களானது காணப்படும்.
அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா காரியங்களிலுமே நன்மைகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. செய்தொழிலானது சிறக்கும். நண்பர்கள் மூலமாகவே தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவியானது கிடைக்குங்க. வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சலும் செலவுகளும் வந்து ஏற்படலாம். செய்தொழிலில் மன நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. அதிக நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.